Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் தேவ சமூகத்து அப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறாவது வசனங்கள். இந்த கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்க சிறு வயது முதல் இந்த வேத வாக்கியங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு இருக்கிற சிறு பிள்ளைகளாய், வாலிப பிள்ளைகளாய், இன்னைக்கு வயதானவர்களாய் நாம் காணப்படுகிறோம். நம்ம நம்ம சின்ன வயசுல இருந்து நமக்கு ஆண்டவரை அறிந்து கொண்ட வயசிலிருந்து நாம தேவனாகிய கிறிஸ்துவின் சட்டங்களையும் அவர் வாழ்ந்து வந்த பிரகாரங்களையும் நம்மை வாழச் சொல்லுகிற பிரகாரத்திலையும் நாம் வாழ்வதற்கு எல்லா விஷயத்தையும் கேட்டு அறிந்தும் படித்தும் இருக்கிறோம். இப்ப சிறு வயது முதல் சின்ன நம்ம தெரிந்து கொண்ட ஆண்டவரை தெரிந்து கொண்ட நாட்கள் முதல் இதை நம்ம செய்து கொண்டுதான் வருகிறோம். ஆனா அங்க வேதத்தினாலே நீங்கள் கற்று தேறினவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க இன்னும் சின்ன பிள்ளைகளை போல தகுந்துகிட்டு இல்லாம நீங்க கற்றுக்கொண்டதை வைத்து ஒரு முதிர் வயது உள்ளவராய், ஒரு வாலிப வயது உள்ளவர்களாய் மாற கர்த்தர் விரும்புகிறார். நீங்க சிறு பிள்ளைகளை போல இன்னைக்கு பாலும் பிஸ்கட்டும் போதுமானதாக இருக்காதபடிக்கு உங்கள் புத்தியை வளர்த்து கொள்ளவும் தேவ வாக்கினாலே நம் சாட்சிகளை பெருக்கிக் கொள்ளவும் வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனாலதான் இங்க இந்த வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவர்களாக தக்க பரிசுத்த வேதாகம எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருள அருளப்பட்டு இருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாக இந்த கிரியைகளை செய்ய தகுதி உள்ளவனாக இருப்பதாக. ஆமென். நாம் இந்த வேத வாக்கியத்தின்படி வாழ்வதற்கு தகுதி உள்ளவர்களாய் மாறிக்கணும், தகுதி உள்ளவர்களாய் இருக்கணும். ஏன்னா நம்மை நாமே மாற்றிக்கொண்டு தேவனுக்கு சாட்சிகளாக இந்த சிறு வயது முதல் நாம் வாலிப வயது முதல் நாம் தெரிந்து கொண்ட ஆண்டவரையாக இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்ட நாள் முதல் இன்றைய வரைக்கும் நாம் கற்று தேறின தேறினவராக இருந்து நம்ம சாட்சிகளாக பரிசுத்த ஆவினால் இந்த எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. வேத புஸ்தகம் மொத்தமும் பரிசுத்த ஆவினாலே எழுதப்பட்டிருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்க. வெறும் அச்சுக்களா எழுதல, வெறும் எழுத்துக்கள் அல்ல, அது தேவனுடைய பரிசுத்த ஆவினால் எழுதப்பட்டு இன்றைக்கு எல்லோருடைய கைகளிலும் இருக்கிறது. இதுக்கு ஒரு கனம் இருக்குது, இதுக்கு ஒரு மதிப்பு இருக்குதுங்க. இதுதான் நம் வாழ்க்கையினுடைய ஜாதகம்னு சொல்லலாம். இதுதான் நம் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பது வழிகாட்டுகிறது என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு வேத புஸ்தகத்தை நீங்க தினமும் வாசிச்சு அதன்படி நீங்க நடக்க முயற்சி செய்தீங்கன்னா உங்களை மாதிரி ஆசீர்வதிக்கிறவங்க இந்த பூமியில யாரும் இருக்க முடியாது. ஏன்னா தேவன் சொல்லுகிறார், நான் சொன்ன என் வாக்கின்படி நடக்கிறவங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று. இந்த வேலை சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்குன்னு நம்புறேன். God bless.